வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு 2 8 இன்ச்சு SPEAKER BOX நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் Aiwa Thailand imported 8 inch woofer நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது டபுள் மேக்னெட் ஊஃபர் இது. இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிரில்லு இதுக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரில்லை நம்ம வச்சுக்கிட்டு அது மேலே ஊஃபர் வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி 1/8 ட்ரில்லிங் பீட்டை வச்சு ட்ரில் பண்ணிக்கலாம். கரெக்டாக சேமாக வச்சுக்கிட்டு இது எதுக்காகனா நம்ம இந்த கிரில்லு வந்து நம்ம தனியாக கிளாம்ப் போடாமல் டேரெக்டாக அந்த கிரில்லை ஃபிட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக 4 ஹோல்ஸ் போட்டாச்சு. போட்டு அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி இது 8 இன்ச்சு பாக்ஸு, 8 இன்ச்சு ஊஃபர், ஒரு டூட்டர் வர மாதிரி 2-way box. இப்போ இதுக்கு வந்து நம்ம வயர் ஓட்டைக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம் ட்ரில்லிங் மிஷினை வச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ஸ்பீக்கர் ஒயரு நம்ம கரெக்டாக தேவையான அளவுக்கு உள்ளே விட்டுட்டு ஒரு முடிச்சு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து இது தேவையான அளவுக்கு நம்ம சால்டிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து நான் டாப்பிக்கு 102B tutor நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம 2 வயரு நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். இந்த டியூட்டருக்கு வந்து கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலன்னு நினைப்பீங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். இதுக்கு டேரெக்டாக நம்ம 2 ஸ்பீக்கர் ஒயர் மட்டும் நம்ம சால்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இந்த மாதிரி பற்ற வச்சாச்சு. இது எதுக்கு நான் டேரெக்டாக பற்ற வச்சுருக்கேன்னா, இதுக்கு வந்து நான் speaker 2-way cross over network நான் போட்டு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் டேரெக்டாக பற்ற வச்சேன். இப்போ நம்ம டூட்டர் நம்ம இந்த பாக்ஸில் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்க்ரூ ஸ்டார் ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கலாம். இப்போ டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்க்ரூ வந்து நல்லா டைட்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து இந்த டியூட்டர் ஒயரை நம்ம அதே மாதிரி இது இன்புட் ஒயரு ரெண்டையும் எடுத்து விட்டாச்சு. இப்போ இந்த கிராஸ் ஓவரில் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த 8 இன்ச்சு ஊஃபருக்கு நம்ம ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக இருக்கான்னு ஒரு பேட்டரி வச்சு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் மைனஸில் ஒரு ஒயரை பற்ற வைக்கிறேன், அடுத்து ப்ளஸ்ஸில் ஒரு ஒயரை பற்ற வைக்கிறேன். சால்டிங் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த டியூட்டர் ஒயரு தனியாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து இந்த ஸ்பீக்கர் இன்புட் ஒயரு நான் ஏற்கனவே முடிச்சு போட்டு வச்சோம்னா அந்த இது. இப்போ இந்த ஸ்பீக்கர் நெட்வொர்க்கில் மொத்தம் 4 பின் இருக்கும்.
அந்த 4 பின்னில் பார்த்தீங்கன்னா இன்புட்டு, காமன், டியூட்டர், ஊஃபர்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே இந்த ஃபஸ்ட்டு இந்த இன்புட் ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரில் இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு அடுத்து டியூட்டர்லேருந்து ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு காமனும் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஊஃபர்லேருந்து ஒரு ப்ளஸ்ஸு ஒரு காமன் எடுத்துக்கணும். அப்படி தான் நான் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். இப்போ காமனில் ஒரு ஒயரு சால்டிங் பண்ணுறேன். இது இன்புட்டு காமன். அடுத்து இன்புட்டு ப்ளஸ்ஸு ஒயரை ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி வச்சு அடுத்து இந்த ஊஃபர்லேருந்து ரெண்டு வயர் வருதுல ப்ளஸ் மைனஸ், அதை முதல் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஊஃபர் ப்ளஸ்ஸில் ஒரு ஒயரு பற்ற வைக்கிறேன். இது வந்து அவுட்புட்டு. அடுத்து ஊஃபரோட மைனஸை இந்த காமன் ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல அதுலேயே சால்டிங் பண்ணிடணும். அவ்வளோதான். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு ஊஃபருக்கு. அடுத்து டூட்ரு ஒயர் இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். டூட்டரில் ஒரு ப்ளஸ்ஸு ஒயரை பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சிட்டேன். அடுத்து இந்த டூட்டரோட மைனஸை இந்த காமன்லேயே பற்ற வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு இன்புட்டு, இது காமனு, இது ப்ளஸ்ஸு இன்புட்டு. அடுத்து ஊஃபர்லேருந்து ப்ளஸ் 1, இது மைனஸை காமனில் கொடுத்தாச்சு. அதேமாதிரி டூட்டரில் ப்ளஸ் 1, மைனஸை காமனில் கொடுத்தாச்சு. இது ரெண்டுமே அவுட்புட்டு. அவ்வளோதான். இது டஸ்ட் இல்லாமல் தொடச்சி எடுத்துடணும். இப்போ இது மேலே லேசாக இந்த போன் பிக்ஸ் ரப்பர் பேஸ்ட்டு பசையை லேசாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த ஃபஸ்ட்டு இந்த கிராஸ் ஓவரை இந்த பாக்ஸுக்குள்ளே ஸ்க்ரூ போட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கிட்டு தான் இந்த ஊஃபரை நம்ம ஃபிட் பண்ணணும். இந்த கிராஸ் ஓவர் போர்டை கரெக்டாக ஒரு சென்டர் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்க்ரூ போட்டு முதல் நல்லா டைட் வச்சுக்கணும். நல்லா ஃபுல் டைட் வச்சுக்கலாம். ஏன்னா அது லூஸ் கான்டாக்ட் ஆகக்கூடாது, இருந்துச்சுன்னா வைப்ரேஷன் சவுண்டு வரும். அதனால் ஃபுல் டைட் வச்சுக்கலாம். இப்போ ஃபுல் டைட் வச்சாச்சு. இப்போ லேசாக இந்த சைடில் இந்த ரப்பர் பேஸ்ட்டை ஊற்றிட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த ஊஃபரை நம்ம ஃபிட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். அப்படி வச்சு அவ்வளோதான். இந்த கிரில்லை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஓட்ட போட்டோம்ல, அதுபடி நம்ம கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு அது மேலே ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதான். 4 ஸ்க்ரூவும் கரெக்டாக போட்டுட்டு பிறகு ஃபுல் டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதை ஃபிட் பண்ணியாச்சு. எந்த பக்கம் அசையாது. அடுத்து இதில் இன்னொரு வேலை பார்க்கணும். இப்போ இந்த பாக்ஸை அவங்க செவுத்தில் தொங்க விட்றதுக்காக கேட்டிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கிளாம்ப் ஒன்று வாங்கிட்டு இதை கரெக்டாக சென்டர் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம அப்படியே ஒரு ஆணி அடித்து மட்டும் தொங்க விட்டுக்கலாம் இந்த ஸ்பீக்கரை. இப்போ ஒரு பாக்ஸ் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இன்னொரு பாக்ஸ் அதே மாதிரி ஃபிட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நம்ம இதே மாதிரி 2 பாக்ஸ் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இது ஒரு 2.1 ஆம்பிளிஃபயருக்காக ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும் இந்த பாக்ஸு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா?
வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போறா.
கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும்.